நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பேங்க்கில், அது தனியார் துறை பேங்காக இருக்கலாம் அல்லது பொதுத்துறை பேங்காக இருக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ உடனடியாக இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பதினஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ தொடருங்க. என்னடா ரொம்ப பில்டப் பண்ணுற அப்படின்ற மாதிரி யாரும் மனசில் நினைக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதாவது இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசினுடைய முன்னாள் டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்களே இது பற்றின ஒரு தெளிவான விழிப்புணர்வை அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்திருந்தாங்க. ஸோ இது நம்மளுடைய கடமையும் கூட. அதாவது ஒருவேளை உங்களுடைய அக்கௌண்ட்டில் பதினஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னா சமீப காலமாக நிறைய பேருக்கு தமிழகத்தில் குறிப்பாக சம்மந்தமில்லாத எண்கள்லேருந்து இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகிறதாகவும் அதன் மூலமாக இந்த பதினஞ்சாயிரம் அப்படின்றது யாரோ இலவச இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி யாரும் சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டாம். ஏன்னா இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கை முழுவதுமாக சூறையாடக்கூடிய ஒரு பதினைந்தாயிரம் ரூபாயாக மாறி மாறிட்டு வருது அப்படின்றதான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. ஸோ சமீபத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஸோ அது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ச ஒரு நபருடைய எக்ஸ் அப்படின்ற ஒரு நபருடைய வங்கி கணக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்மந்தம் இல்லாமல் யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் செய்யப்படுது. ஸோ இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் வந்த கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு ஒரு ஒரு தொலைபேசி எண்ணிலேருந்து அழைப்பும் வருது. அதாவது இந்த மாதிரி நான் உங்களுடைய நண்பர் ஒருத்தர், கண்டிப்பாக அந்த நண்பர்ன்றவர் உங்கள் அவருக்கு தெரிந்த நண்பர், ரொம்பவே நெருக்கமான ஒரு நண்பருடைய பெயரை சொல்லி அவர் உங்களுக்கு பணம் கிரெடிட் பண்ண சொல்லியிருந்தார். அவர் எங்களுக்கு பத்தாயிரம் தான் போட சொன்னார், நாங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிரெடிட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் இந்த மீதம் இருக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாயை தயவுசெய்து என்னுடைய இந்த ஜிபே எண்ணுக்கு நீங்கள் வந்துட்டு அல்லது அவங்க அனுப்பக்கூடிய ஒரு லிங்க்குக்கு நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு காலில் மறுமுனையில் பேசினதாகவும், இதை நம்பின அந்த நபர், ஸோ நம்மளுடைய நண்பன் தான் அனுப்ப சொல்லியிருக்கான், வேறு ஏதோ காரணத்துக்கு அனுப்ப சொல்லியிருப்பான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த நம்பின நபர் அவங்க கொடுத்த அந்த லிங்க் மூலமாகவோ அல்லது அந்த ஜிபே மூலமாகவோ வந்துட்டு அவருடைய அதாவது டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணி அதில் அந்த பத்தாயிரம் ரூபாய் விவரங்களை அனுப்புகிறாரு. ஸோ அனுப்பப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய வங்கி கணக்கிலிருந்து மொத்த பணமும் வந்துட்டு திருடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்துட்டு முழுக்க முழுக்க உண்மை, நூறு சதவீதம் நடந்த ஒரு சம்பவம். நான் ஏற்கனவே ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுடைய தமிழக காவல்துறையினுடைய முன்னாள் டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்களும் அவருடைய ஃபேஸ்புக் சமூக வலைத்தளத்தில் இந்த நிகழ்வை ரொம்ப அழுத்தமாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவேளை அப்படி உங்களுக்கு யாராவது இந்த பணத்தை பதினஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணுறாங்க அப்படின்னா, கிரெடிட் பண்ணிவிட்டு நீங்கள் மீண்டும் அந்த பணத்தை செலுத்துங்க அப்புறமா சொன்னாங்கன்னா, தயவுசெய்து யாரும் அவசரப்பட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பணம் கிரெடிட் ஆன உடனே நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை போயிட்டு செக் பண்ணாதீங்க. அது வந்துட்டு யூபிஐ, கூகுள் பே, ஃபோன்பே மாதிரி யூபிஐ மூலமாகவோ அல்லது நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாகவோ உங்களுடைய இதை லாகின் பண்ணவே செய்யாதீங்க முதலாவது. அடுத்தது இந்த மாதிரி அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி நாங்கள் கொடுத்தக்கூடிய லிங்க் மூலமாகவோ அல்லது வந்து அந்த ஜிபே எண்ணுக்கோ நீங்கள் பணத்தை திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் அது எப்படிப்பட்ட உங்களுடைய நெருக்கமான நண்பருடைய பெயரை சொன்னாலும் கூட நீங்கள் அந்த பணத்தை கண்டிப்பாக திருப்ப திரும்ப அனுப்புறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளாதீங்க. ஏன்னா நாம் நேர்மையாக இருக்கணும்னு நினச்சி நம்ம யாரோ அனுப்பின பணம் நமக்கு தேவையில்லை, அல்லது வந்துட்டு அவங்க தவறுதலாக அனுப்பப்பட்ட பணம் அவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோடு நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த பணமானது உங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை முழுவதுமாக சுவாகா செய்வது மட்டும் இல்லாமல் உங் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டில் எந்த பணம் டெபிட் கிரெடிட் ஆனாலும் சரி அதை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க ஹெக் செஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமை ஏற்படலாம். அது ஒருவேளை உங்களுடைய சம்பள கணக்காக இருக்கலாம், உங்களுடைய மாத சம்பளம் கிரெடிட் ஆன அடுத்த செகண்டே வந்து அவங்க வந்துட்டு அதை உருவிற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவு செய்து எங்கேருந்தோ கிடைக்கக்கூடிய ஒரு பணம் அல்லது யாரோ நம்மளுடைய தெரிந்த நண்பர் பெயரை சொல்லி பணம் அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி தயவு செய்து யாரும் ஏமாந்துட வேண்டாம். ஸோ முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு காணொலி தான். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுடைய கடமையும் கூட, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக அதை தெரியப்படுத்துறது கண்டிப்பாக நம்முடைய கடமை. ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.